எம்ஜிஆர் தனது ரசிகர்கள், தொண்டர்களின் சந்தோஷத்துக்காக தன்னை வருத்திக் கொள்ளவும் சிரமம் எடுத்து பயணம் மேற்கொள்ளவும் தயங்காதவர். நடிகர், ரசிகர் என்ற தொடர்பையும் தாண்டி தனது ரசிகர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பவர். புதுச்சேரியில் மீனவர் குப்பத்தைச் சேர்ந்த இளைஞர் கோவிந்தசாமி எம்ஜிஆரின் ரசிகர் என்பதை விட வெறியர் என்று சொல்லலாம். தனது திருமணத்தை எம்ஜிஆர் நடத்தி வைக்க வேண்டும் என்று கோவிந்தசாமிக்கு ஆசை. இது சம்பந்தமாக கோவிந்தசாமி எம்ஜிஆருக்கு சில முறை கடிதம் எழுதினார். எம்ஜிஆரின் உதவியாளர்களை கடிதத்தை பார்த்துவிட்டு, புதுச்சேரியில் மீனவர் குப்பத்தில் இருக்கும் யாரோ ஒருவரின் திருமணத்தை நடத்தி வைக்க எம்ஜிஆரால் போக முடியுமா என்று நினைத்தார்களோ என்னவோ, கடிதம் எம்ஜிஆரின் பார்வைக்கே போகவில்லை. ஒரு நாள் கோவிந்தசாமியின் பெற்றோரும் உறவினர்களும் எம்ஜிஆரின் ராமாவர தோட்டத்துக்கு வந்துவிட்டனர். தன்னை பார்க்க காத்திருந்தவர்களை ஒவ்வொருவராக சந்தித்த எம்ஜிஆர் அவர்கள் எம்ஜிஆரிடம் விஷயத்தை சொல்கிறார்கள். நாங்கள் எழுதின கடிதத்துக்கு உங்களிடமிருந்து பதில் இல்லாததால் கோவிந்தசாமி பித்து பிடிச்சவன் போல இருக்கிறான். கடலில் மீன் பிடிக்கவும் சரியாக போவதில்லை. நீங்க தான் கோவிந்தசாமியின் திருமணத்தை நடத்தி வச்சு அவனை காப்பாற்றணும் என்று உருக்கமாக கோரிக்கை வைத்தனர். இது எம்ஜிஆரை வெகுவாக பாதித்து விட்டது. விரைவிலேயே புதுச்சேரிக்கு சுற்றுப்பயணம் வர இருக்கிறேன். நீங்கள் அப்போது அங்கு வந்து என்னை சந்தியுங்கள். உங்கள் மகன் திருமணத்தை நடத்தி வைக்கிறேன் என்று அவர்களுக்கு எம்ஜிஆர் ஆறுதல் சொல்லி வழி அனுப்பினார். அந்த மீனவர்கள் நம்பிக்கையுடன் சென்றனர். சில நாட்கள் கழித்து புதுச்சேரிக்கு எம்ஜிஆர் சுற்றுப்பயணம் சென்றார். அவர் தங்கியிருந்த இடத்துக்கு மீனவர் குப்பத்தைச் சேர்ந்தவர்கள் வந்தனர். விஷயம் எம்ஜிஆருக்கு தெரிவிக்கப்பட்டது. திருமணத்தை நடத்தி வைத்துவிட்டு கூட்டத்துக்கு போகலாம், மணமக்களையும் உறவினர்களையும் கூப்பிடுங்கள் என்று எம்ஜிஆர் கூறினார். மணமக்களை அழைத்து வர எம்ஜிஆரின் உதவியாளர்கள் சென்றபோதுதான் அவர்களுக்கு விஷயமே தெரிந்தது. கோவிந்தசாமியின் உறவினர்கள் தயங்கியபடியே, மன்னிக்கணும், எங்க குப்பத்துக்கு எம்ஜிஆர் நேரில் வந்து தாலி எடுத்து கொடுத்தாதான் திருமணம் பண்ணிக்குவேன் என்று கோவிந்தசாமி பிடிவாதம் பிடிக்கிறார் என்று மென்று முழுங்கி தெரிவித்தனர். உதவியாளர்களுக்கு கோபம் வந்துவிட்டது. அது எப்படி முடியும்? கடற்கரையோரம் உள்ள குப்பத்துக்கு மணலிலே வரணும், அங்கே எல்லாம் வண்டி வராது என்று சத்தமாக தெரிவித்தனர். பதிலுக்கு குப்பத்தினர், பாதையில மணலில் நாங்கள் செடி தலைகளை போடுறோம், அது மேல வண்டி ஓட்டிக்கிட்டு வந்துடுங்க என்று கெஞ்சுகிறார்கள். வெளியே நடந்து கொண்டிருந்த கசமுசா எம்ஜிஆரின் காதுகளில் விழுந்தது. உதவியாளர்களை அழைத்து விவரம் கேட்டார் எம்ஜிஆர் அவர்கள். அவர்கள் சொன்னதும் சில வினாடிகள் யோசித்துவிட்டு சரி போகலாம் என்றார். உதவியாளர்கள் பதறிப்போய், நாங்கள் விசாரிச்சோம், கடற்கரை மணலில் வண்டி நின்று விட்டால் நடந்துதான் போகணும், அங்கு குப்பம் இரண்டு கிலோமீட்டருக்கு மேல தூரமா உள்ளது, நீங்கள் போக வேண்டாம் என்றனர். எம்ஜிஆர் கோபத்துடன், என்ன பேசுறீங்க? என்னோட ரசிகன், அவனுக்கு நான் எந்த உதவியும் செய்யல, அவனை நான் பார்த்தது கூட இல்லை, ஆனாலும் என் மேல வெறித்தனமா அன்போட இருக்கான். நான் வந்து நடத்தினாதான் கல்யாணம் பண்ணுவேன்னு பித்து பிடிச்ச மாதிரி இருக்கான். நான் போய் தான் ஆகணும், வண்டி நின்று போனா நடந்து போறேன், போய் ஏற்பாடு பண்ணுங்கய்யா என்றார். அடுத்த வினாடி மீனவர் குப்பத்துக்கு எம்ஜிஆர் செல்வதற்கான ஏற்பாடுகள் தொடங்கின.
மணலிலும் பாதுகாப்பாக செல்லும் வகையில் ஃபோர் வீல் டிரைவ் எனப்படும் நான்கு சக்கரங்களும் ஒன்றாக இயங்கும் ஜீப்பில் எம்ஜிஆர் சென்றார். கடலை ஒட்டிய மணல் பகுதியில் வழிநெடுக மீனவர்கள் திரண்டு நின்று எம்ஜிஆர் தங்கள் குப்பத்துக்கு வருவதை பிரமிப்பு நீங்காமல் பார்த்தபடியே அவரை வாழ்த்தி கோஷமிட்டனர். பாதி வழியில் உதவியாளர்கள் பயந்தபடியே திடீரென மணலில் ஜீப் சிக்கிக் கொண்டது. டிரைவர் எவ்வளவோ முயன்றும் நின்ற இடத்திலேயே சக்கரங்கள் சுற்றி சுற்றி மணலை தோண்டியதை தவிர நகரவில்லை. எம்ஜிஆர் ஜீப்பை விட்டு இறங்கிவிட்டார். பாதையில் நின்றிருந்த மீனவர்கள் உதவிக்கு ஓடி வந்தனர். பலர் ஒன்று சேர்ந்து ஜீப்பை அலாக்காக தூக்கி வேறு இடத்தில் வைத்தனர். மீனவ மக்களின் ஆரவாரத்துக்கிடையே எம்ஜிஆர் தலைக்கு மேல் கைகளை உயரே தூக்கி வணங்கியபடியே மீண்டும் பயணத்தை தொடங்கினார். கோவிந்தசாமியின் மீனவ குப்பத்தை ஜீப் அடைந்தபோது பெரிய கூட்டம் ஓடி வந்து வரவேற்றது. அதில் முதலில் ஓடி வந்தவர் இளைஞர் கோவிந்தசாமி. எம்ஜிஆர் வரும் வரை தாடியை எடுக்க மாட்டேன் என்ற சபதம் காரணமாக நீண்டு வளர்ந்திருந்த அடர்த்தியான தாடியுடன் கண்களில் நீர் வழிய எனக்காக நேரில் வந்த தெய்வமே என்று கதறியபடி எம்ஜிஆரின் காலில் விழுந்தார் கோவிந்தசாமி. அவரை வாரி அணைத்துக் கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். பக்கத்திலேயே மேடான இடத்தில் சிறிய பந்தல் போடப்பட்டு இருந்தது. பதினைந்து நிமிடத்தில் மணமக்கள் தயாராகி வந்தனர். எம்ஜிஆர் தாலி எடுத்துக் கொடுக்க மணமகள் கழுத்தில் கட்டினார் கோவிந்தசாமி. இனிமே ஒழுங்கா குடும்பத்தையும் தொழிலையும் கவனி என்று கோவிந்தசாமியிடம் கூறிய எம்ஜிஆர் மணமக்களிடம் தனித்தனியே கனமான கவர்களை பரிசளித்தார். மீனவர்கள் கொடுத்த கோலி சோடாவை மரியாதைக்காக சிறிது குடித்துவிட்டு ஜீப்பில் ஏறி நாலாபுரமும் திரும்பி கையசைத்தபடி எம்ஜிஆர் விடைபெற்ற போது கடல் அலைகளின் பேரிரைச்சலையும் அடக்கிவிட்டு விண்ணை முட்டை எழுந்தது கோஷம்.